கோவை சிஎஸ்ஐ பிஷப் திமோத்தி ரவீந்தர் அவர்களின் ஆன்மீக மற்றும் பேராயராக அவரது பயணம் குறித்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இதில் அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டனர்.
Heights of great men reached and kept were not attained by sudden flight. Now, I invite Mrs. Geeta Kumari, a member from our bishop's family,
குறிப்பாக இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே கடவுளுடைய இறை பிரசன்னத்தை
would first be ushered, and then I request you all to proceed once they are seated. Thank you for your patience and requesting your cooperation.
Fill this hall with your holy presence. We have gathered here with a great purpose, remembering and thanking us and bless us all. We pray in the name of our Lord and Savior, Jesus Christ. Amen.
Thank you.
Thank you, ma'am. Books are synonymous with learning and education and have been a concrete source of information and knowledge. This evening to launch a book about a person who is well known to all of us. You things will go well for you. On behalf of everyone present here, I extend a warm welcome to the Bishop of Coimbatore Diocese has created a piece of art which speaks about him with a godly vision. Sometimes we need someone to simply be there, not to fix anything.
பிரமிப்பு வார்த்தைகளே வரவில்லை. என்ன பேசுவது, என்ன எழுதுவது என்றே தெரியவில்லை. ஏனென்றால் நம்முடைய மத்தியிலே சிஎஸ்ஐ கோவை திருமண்டலத்தின் எழுச்சி நாயகன், இந்த புத்தகத்தின் கதாநாயகன் பிஷப் திமோத்தி ரவீந்தர் அவர்கள் இருக்கிறார்கள். கதாநாயகன் என்ற ஒருவர் இருந்தால் கதாநாயகி இருக்க வேண்டும் அல்லவா?
க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார், க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எடுத்துக்கலாம் சார், க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஐயா. ஐயா, இங்க அவரோட ஃபோட்டோ.
And special thanks to the photographers and the media persons.
Devathiru Marudhachalam Adigalar hasn't come yet. So I've been given the honor of speaking first. Thank you. It's an honor to stand before you, before this August gathering, to receive the book on Right Reverend Father Timothy.
பின்னாலே ஒரு பெண்ணினுடைய வெற்றி இருக்கிறது என்று சொல்வார்கள். அத்தகைய ஒரு மாண்புமிக்க மனதுக்கு உகந்த வகையிலே அவருடைய இல்வாழ்க்கை துணையாக அமைந்திருக்கக்கூடிய அன்னையார் பெருமக்களே, அன்பான அழைப்பினை ஏற்று இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய ஐயா அவர்களை பற்றி இருக்கிறாங்க. ஆன்மீகம் என்பது எப்படி இருக்க வேண்டும், சமயம் என்பது எப்படி இருக்க வேண்டும், மதம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அறியாமை இருளை போக்கக்கூடிய
உங்கள் எல்லாருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தாழ்மையான நமஸ்காரங்கள். இங்கே நான் நிற்கிறேன் என்று சொன்னாலே அது விவரிக்க முடியாத ஒரு அனுபவமும் ஒரு மகிழ்ச்சியும் மத நல்லிணக்கத்தினுடைய ஒரு அடித்தளமாய் இருக்கின்ற நம்முடைய இந்திய நாட்டினுடைய இன்றைய தேவையை பூர்த்தி செய்ய விளைகிற தலைவர்கள் நம் மத்தியிலே இருப்பது என்று பார்க்கும் பொழுது இது கடவுள் நமக்கு தந்திருக்கின்ற ஒரு பெரிய ஒரு பாக்கியம். Here on this stage is an inexpressible event in itself.
ஆற்றலையும் தருகிறவரே, இந்த உலகிலே உம்முடைய சாயலை கொண்டு எங்களை நடத்துகிறவர், அன்பே இந்த உலகத்திலே சிறந்தது என்பதெல்லாம்.
Reverend Prince Calvin, Honorary Secretary, CSI Coimbatore Diocesan Council, Mr. D.S. Amirtham, Treasurer.